வணக்கம். இது வந்து மாநில சுயாட்சி கொண்டு வந்த 50வது ஆண்டு நிறைவு ஆண்டு, பொன்விழா ஆண்டு நிறைவு.
ம்
அதில் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வீரமாவே சொல்லுவோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் தொடர்பான அதிகாரத்தில் பாதி கிணத்தை தாண்டிட்டார்னே சொல்லணும் இல்லையா?
ம் ம்
4 கமிஷன் போட்டாங்க. ராஜமன்னார் குழு கமிஷன், சர்க்காரியா கமிஷன், நீதிபதி முஞ்சி கமிஷன், வெங்கடச்செல்லையா கமிஷன். கலைஞர் போட்ட கமிஷனில் மொத்தமாக தூக்கு, ஆளுநரும் தேவையில்ல, எதுவும் தேவையில்லைன்னாரு.
ம்
அதே மாதிரி சர்க்காரியா கமிஷனும் பூஞ்சி கமிஷன்னா ஒன்றிய அரசுக்கு ஆதரவான ஆட்களை இன்னொரு மாநிலத்திற்கு ஆளுநராக போடக்கூடாது அப்படின்ற மாதிரியான வரையறை கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. இப்போது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர்னா நீ வந்து வெறும் ஒரு தபால்காரன், நீ ரப்பர் ஸ்டாம்ப்பு, நீ கொடுக்கறதா அப்படின்ற மாதிரியெல்லாம் இது பண்ணாமல் டீசெண்டாகவே ட்ரீட் பண்ணியிருக்காரு.
ம் ரப்பர் ஸ்டாம்பு, அட்டக்கத்தி கொஞ்சம் டீசெண்டாகவே
இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 சொல்லியிருக்காரு, ஆளுநரின் அதிகாரம் வந்து மக்களாட்சி மாண்புக்கு எதிரானது அப்படின்றத சொல்லியிருக்காரு. சொல்லி 2 வருஷத்துல மகராச ஒரு நல்லதொரு தீர்ப்பை இந்திய ஒன்றியம் முழுக்கும் பெற்றுக் கொடுத்துருக்காரு.
பெற்றுக் கொடுத்திருக்கிறாரு.
இது வந்து
உண்மையில் பாஜக முதல்வர்கள் கூட சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் இது.
ஆமாம். இப்போ எப்படி வந்து மாநில சுயாட்சி தந்து விடுங்கள், 10 ஆண்டு காலம் கழகம் தேர்தலிலே போட்டியிடாதுன்னார்ல கலைஞர், அதுக்கு நிகரான ஒரு மூமெண்ட் இது.
amitshah வை தவிர அனைவரையும் மகிழ்ச்சி அடைய வைத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு.
ம் ம் ஆனால் modi கூட திரும்பி போய் முதல்வர் ஆகலாம்.
ஆமாம், அதனால் அவர் கூட உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார்.
amitshahக்கு அந்த வாய்ப்பு இருக்காதுல்ல.
ம்
ஆனால் இதையெல்லாம் பார்த்துட்டு சங்கிகள் அடுத்து நீட்டு விளக்கும் வாங்கிடுவீங்கல்ல அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
அதாவது இவங்க சங்கிகளுடைய கதல் எப்படி இருக்குன்னா, குறிப்பாக வந்து ஹார்டு கோர் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்திருப்பாங்கல்ல, ஹார்ட் கோர் ஆர்எஸ்எஸ், அதாவது அண்ணாமலை மாதிரி சைடில் வந்தவங்களோ, நயினார் நாகேந்திரன் மாதிரியோ இல்லாமல் அந்த
ம் ம் எமர்ஜென்சியில் அடிபட்ட அந்த காலத்து அந்த அந்த பேட்ச், ஓ அந்த பேட்ச்
எல்முருகன்
ஆமாம் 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 கண்ணாயிரமாகவே வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்லேருந்து கல்யாணம் பண்ணாமலே வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க.
ம்
அவங்களுடைய புலம்பல் தான் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. சமூக வலைத்தளங்களில் அவங்க வந்து என்னென்னா உண்மையாலுமே கிட்டத்தட்ட ஒரு கையேறு நிலைமைக்கு போயிட்ட மாதிரி பேசுகிறாங்க.
ம்
அடுத்து என்னடா, அடுத்து இந்த விஜயகாந்த் கேட்குற மாதிரி, அடுத்து நைஸ் பாராங்கிற மாதிரி அடுத்து என்ன
ம்
நீட்
நீட்டா?
நீட் எக்ஸம்ஷனா அப்படின்னு கேட்குறாங்க.
எக்ஸம்ஷனா?
என்ன காரணம்னா, அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு ஒரு 2 நீதிபதிகள் அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஆப்பை இறக்குவாங்க
அதுவும் modi ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல.
கூடிய சூழலில், அதுவும் ஒன்றியத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து எப்படியான தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறார்கள் அப்படின்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா ஒரு அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஏதோ ஒரு சம்பவமான மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு.
ம்
இல்ல
உற்சாகமான ஒரு மனநிலை. அந்த மாதிரி ஒரு சூழலில் உச்சநீதிமன்றமே நம்மளுடைய கண்ட உச்சி குடும்பி மன்றம் தான் அப்படின்னுங்கிற ஒரு ஒரு திமிரோடு இருக்கும்போது அங்கேருந்தே இவங்களுக்கு வந்து இவங்களுடைய சவப்பெட்டியில் 2 ஆணி அடித்த மாதிரி வந்து 2 பேர்
அதாவது ஒரு லெவலை தாண்டி போய் அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் சொல்றது, இவங்க தீர்ப்பை கொடுத்த நீதியரசர்களை ஆபாசமாக வசைப்பாடுறது அப்படிலாம் போயிட்டு இருக்கானுங்க.
ஆமாம் ஆமாம்.
2-3 பேர் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல உள்ள போயிட்டு வந்தாங்கன்னா சரியா வரும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற ஆட்களும் பாருங்களேன், அந்த ஆட்களும் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள்.
ஆமாம் ஆமாம்,
ரெகுலராக அந்த ஒப்பீனியனில் எழுதுறவங்க, ஆர்கனைசரில் எழுதுறவங்க, விஜயபாரத்தில் எழுதுறவங்க, இவங்க வந்து ஒரு படித்தவர்கள், ஒரு பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்குது.
இவங்க எல்லாம் நல்லா படித்தவனுங்க தான்.
இவங்க தான் வந்து இந்த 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 புலம்பல் பண்ணுறாங்க.
ஆமாம், மூத்த பத்திரிகையாளர்களும் புலம்புறாங்க.
அண்ணாமலை காலத்தில் அண்ணாமலைக்கு பின்னாடி வந்தவங்க, அதுக்கு முன்னாடி வந்த விசிலடிச்சான் குஞ்சுகள், திமுக வெறுப்புனால போய் இப்போ பாஜக அடைக்கலமானவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புரியாது என்ன நடக்குதுன்னு புரியல. இதனுடைய தீர்ப்பினுடைய அந்த எவ்வளோ தூரம் அந்த அந்த பெனிட்ரேட் ஆகிருக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே, அது எவ்வளோ பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு இதை கொண்டு வர போகுதுங்கிறதும், இனிமேல் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு மாநில அரசும் எப்படி டீல் பண்ண போகுது. ஏன்னா ஒரு கவர்னர்களை வைத்துக்கொண்டு அந்த மாநிலத்தை ஆளலாம் அப்படிங்கிற பாஜகவினுடைய எண்ணம் இருக்குல்ல. இப்போ நேற்று நைட்டு கூட சொல்லிட்டு இருந்தாங்க, வி.கே. சிங் வர போறாருன்னு, எந்த கொண்டு வாடாங்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு.
இல்ல, இன்னைக்கு கேரளால கவர்னர் வந்து 4 மசோதாவோ 6 மசோதாவோ ஒப்புதல் தராம வச்சிருக்காரு.
இருக்கு, நம்மளுக்கு இருக்கு. ம் ம்
இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பாயிண்ட் பண்ணி இப்ப வந்து ஆளுநர் வந்து ஒப்புதல் தர போகணும். நேற்று ஃபுல்லா டிபேட்ல சகாவே ஸ்டாலின்னு தான் வந்து கேரளா டிபேட்ஸ் எல்லாம் ரன் ஆச்சு.
ம்
ஆமாம்,
கேரளா எலெக்ஷன் கழகம் நின்றுச்சுன்னா பெரும்பான்மை பெற்றுடும் போல் இருக்க.
இருந்தாலும் நம்மளுடைய தோழர் பிரணராய்க்காக
இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி ரெண்டுமே கூட்டணி கட்சி தான்.
எதிர்க்க
அதில் இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது. குறிப்பாக வந்து கர்நாடகாவும் இப்போ வந்து தெரிவிச்சிருக்கு, நாங்களும் நீதிமன்றத்துக்கு போவோம்னு. அதுதான் ரொம்ப முக்கியம். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களும் நீதிமன்றத்துக்கு போக ஆரம்பித்தா இந்த பதவி எதற்குங்கிற ஒரு கேள்வியை வந்து உச்சநீதிமன்றம் எழுப்ப ஆரம்பிக்கும்.
நீதிமன்றத்துக்கு போக ஆரம்பிச்சா ஆமா
அதை எழுப்ப ஆரம்பிக்கும் போது அந்த கேள்வி அது அது நாளைக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது இவர்களை தூக்கி எறிய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும்.
ஒரு சூழல் ஏற்படும்.
அப்போ எதெல்லாம் திமுக இப்போ 100 ஆண்டுகளில் ஆர்எஸ்எஸ் எதெல்லாம் சொல்லிக்கொண்டு 1925 வெளியே வந்ததோ அது வந்து ஆர்எஸ்எஸ் 100 ஆண்டுகளில் சாதித்து முடித்திருக்கிறது. அவ்வளோ பெரிய பலம் பொருந்திய ஒரு பார்ப்பன ஒரு அமைப்புக்கு வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அந்த 100 ஆண்டுகளில் வந்து எதெல்லாம் சொன்னாங்களோ, ராமர் கோயிலோ, காஷ்மீர் சிறப்பந்தஸ்தோ, மற்ற எல்லாவற்றையும் வந்து சாதித்து முடித்து விட்டார்கள்.
விபீஷணர்களை வைத்து.
ஆமாம், விபீஷணை வச்சு வேலையை முடிச்சிட்டாங்க.
அகண்டா பாரதம் தான் அவங்களுடைய நிறைவேறா கனவா இருக்குது.
ஆமாம், அது மட்டும் முடியாது.
அதுக்கு சைனா இருக்கிற வரையும் வாய்ப்பு இல்லை.
ம்
என்ன இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதே காலகட்டத்தில் அதே ஆண்டு துவங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம், அதனுடைய நீட்சியான நம்மளுடைய திமுக.
இன்னொரு இயக்கம், நமக்கு இன்னும் தேவைகள் நிறைய இருக்கு.
ஆமாம், நம்ம வந்து எந்த அளவுக்கு போயிருக்கோங்கன்னா ஒரு ஒரு மாநிலம் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன ஒரு பரப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்தியா முழுக்க ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சிரும், அதற்கான சட்டத்தை பெற்றுத்தரும். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு இது ஒரு தீர்ப்பு தான், ஓபிசிகளுக்கு மருத்துவ மேற்படிப்பில் இடஒதுக்கீடு இதே திமுக வாங்கி கொடுத்துச்சுங்க.
ம் வாங்கி கொடுத்து இந்தியா முழுமைக்கும் அது பயன்பட்டது.
இந்தியா முழுமைக்கு இன்றைக்கி 6000 டாக்டர், இந்த வருஷம் 6000 டாக்டர் போக போகிறான். அவன் வந்து தீர்ப்பு வந்த போது 4500 இருந்துச்சு, அப்புறம் 5000 ஆச்சு, இப்போ 6000 டாக்டர். 6000 பேர் வந்து ஒரு எம்டிஆ எம்எஸ்ஆ மருத்துவ மேற்படிப்புக்கு உள்ளே போகிறான்னா அதற்கு காரணம் திமுக. அது எங்கேயோ எங்கே உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த அல்லது ராஜஸ்தானில் பிறந்த பாஜகவுக்கு வாக்களித்த ஒரு குடும்பத்திலேருந்து கூட ஒரு பையன் போகலாம்.
போகலாம்.
ஆனாலும் கூட அவன் அந்த இடத்துக்கு போவதற்கான சமூக நீதிக்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், MK Stalin. இந்த இவங்களுடைய ஒரு முனைப்பு தான் இவ்வளோ பெரிய ஒரு இதுக்கான விஷயமா இருக்குது.
வெற்றிக்கு ஒரு பெரிய காரணம்.
அதுக்கான அதை தொடர்ந்து தான் இப்போ இந்த இதுவும் பார்த்தீங்கன்னாலும் இந்தியா முழுமைக்குமான ஒரு தீர்ப்பாக தான் இது வந்து சேர்ந்துருக்கு.
இல்லை, இது மகிழ்ச்சிக்குரிய ஒரு தீர்ப்பு. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இதை பார்க்கணும். தொடர்ச்சியாக வந்து இதே மாதிரியே நடந்துகிட்டு இருக்கோம். நாம் வந்து மசோதாவை போட்டு அனுப்புவோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஏகமனதாக மசோதாவை நிறைவேற்றி அனுப்புவோம். ஆளுநர் வந்து கிடப்பில் போடுவார். ஒவ்வொரு முறையும் நம்ம நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதி வாங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியாக வராது. அது வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும்னா, இது போன்ற ஆட்கள், RN Ravi போன்ற ஆட்கள், அவர்களை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். அவங்களுக்கு இந்த மாதிரியான பதவிகள்லாம் கௌரவமான பதவிகளை எல்லாம் கொடுத்தா
இல்லை, இது amitshah உடனடியாக சென்னை பயணத்தை ஏன் மேற்கொள்றாருன்னா இதுக்கு இதுதான் காரணம். இங்கே ஏற்படுத்திருக்கக்கூடிய அந்த தாக்கம் இருக்குல்ல, தீர்ப்பினுடைய தாக்கம், அது வந்து இவர்களுடைய மன உறுதியவே குலைச்சிருச்சு.
ஆக்சுவலாக திமுகவினர் வந்து தேர்தல் வெற்றியை கூட இப்படி கொண்டாடி இருப்பாங்களான்னு தெரியல.
ஏங்க இது
பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க.
இல்ல இந்த இந்த இந்த
2 முறை 3 முறை திமுக ஆட்சிக்கு வருவதற்கு ஈடான விஷயங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கலைஞருக்கு எப்படி ஒரு தீர்ப்பு வாங்கணுமோ அந்த தீர்ப்புக்கு ஈடான தீர்ப்புங்க இது.
ம்
இது இது போதுமான கொண்டாட்டம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதுதான்
ம்
ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விழா எடுத்து தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டாட வேணும். ஆனா என்னைய பொறுத்தவரையும் இவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எதுக்குமே ஒரு
அதுதான் அது நான் இன்னைக்கு காலையில் கூட ஒரு இடத்துல பேசினேன். பெரியாருடைய அந்த இது வந்து கலைஞர் இருந்தது,
ம்
ம்
அண்ணாவனுடைய அந்த அமைதி இருக்கு இல்லையா, ஆனால் செய்கிற ஒரு விஷயத்தையும் வந்து தொட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு ஒரு இது
ம் ம்
ம் இவர்கிட்ட ஆமாம்.
அது வந்து இவர்கிட்ட இருக்குது. அது திரும்ப திரும்ப நம்ம பதிய வைக்க வேண்டிய விஷயம். நீங்கள் வந்து எங்கேயுமே அலட்டிக்க மாட்டார், அமைதியாக தான் இருக்கார். அமைதியாக இருந்துட்டு அவர் சாதனை செய்யக்கூடிய சாதனை தான் பொறுமை, பொறுமை, பொறுமை. எவ்வளோ தூரம் ரெய்டு அடிக்கிறாங்க, இத்தனைக்கும் வந்து அவருடைய முக்கியமான ஒரு அமைச்சருடைய வீட்டில் ரெய்டு அடிச்சுக்கிட்டு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு எவ்வளோ தூரம் தொந்தரவு, அரசை இயங்க விடாமல் தொந்தரவு செய்வது, அரசு நிறுவனங்களுக்குள்ள புகுந்து ரெய்டு அடிப்பது, கிட்டத்தட்ட ஒரு எமர்ஜென்சியை சந்திக்கிற அளவுக்கான ஒரு நெருக்கடியை MK சந்திச்சுட்டு இருக்கார். ஆனாலும் கூட தன்னுடைய பாதை எது, தன்னுடைய நோக்கம் எது, அதில் வந்து போய்கிட்டே இருக்காரு. ஆட்சிக்கு பொறுப்புக்கு வந்தோம், எந்த மசோதாவும் மிக முக்கியமான மசோதாவை கொண்டு வர விடல, எல்லாத்தையும் தடுத்தாங்க, அதை தடுத்ததை திருப்பி அனுப்புனாங்க, எல்லாம் பண்ணாங்க. சட்ட ரீதியாக நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது?
ம்
சட்ட ரீதியாக இந்தியாவை இன்னமும் காப்பாற்ற முடியும். modi 3வது முறையாக ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியாவை மீட்டுவிட முடியும், இந்தியாவை ஜனநாயக பாதைக்கு திருப்பி விட முடியுங்கிறத MK Stalin ஒரே ஒரு தீர்ப்பு மூலமாக காட்டிட்டார்.
இந்தியாவை காப்பாற்ற முடியும் காட்டிட்டாரு.
இல்லை, இந்த தீர்ப்பு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, நீட்டுக்கான ஒரு கேட்வேவாக இருக்குது. அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆளுநர் ஒரு தடவை வந்து மசோதாவை திருப்பி அனுப்பினால், அதை சட்டமன்றம் திருப்பி ஆளுநருக்கே அனுப்பினால், அதை ஆளுநர் அக்சன்ட் மட்டும்தான் கொடுக்கணும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாதுன்றது. இப்போ இவங்க எல்லாம் வந்து ஒன்று கேட்டுட்டு இருக்காங்கல்ல, நீட் விலக்கிற்கான ரகசியம், அந்த ரகசியம்ன்றது இதுதான்.
இதுதான்.
அந்த ரகசியம்ங்கிறது பொலிட்டிக்கல் will, அரசியல் மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் அப்படின்றது. நான் ம் ம் ம்
அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னா அதை நாங்கள் மறைச்சிட்டு வெளியில ஊலகத்துக்கு காமிச்சிட்டு இருக்க மாட்டோம் நாங்கள் அதுக்கான நடவடிக்கைகளை திரும்ப திரும்ப எடுப்போம்.
ம் ம்
என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கோ, சட்ட ரீதியாக என்ன வாய்ப்பு இருக்குது, அரசியல் ரீதியாக என்ன வாய்ப்பு இருக்குது, மக்கள் களத்தில் எப்படி அதை கொண்டு போகிறது, எல்லா வாய்ப்புகளையும் திமுக செய்து கொண்டே இருக்கும்.
ஏங்க திமுக இல்லை சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், கலைஞர் வச்சு முழக்கம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இவர் வைக்கக்கூடிய முழக்கம். இந்த முழக்கத்துக்கான ஒரு சொல்லு அது இது இருக்குது இல்லையா, அந்த அதனுடைய அடிப்படை தான் இது.
ஒரு ரிலவன்ஸ் இருக்குது.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திமுக நீட்டுக்கு விலக்கு வாங்கி தரும்னா வாங்கி தரும்.
தரும்.
அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமாக இருந்தாலும் திமுக வாங்கி தரும்.
இந்த 10 மசோதால முக்கியமா எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது amitshah கவர்னரை மட்டும் இல்லை, admkவை. அவங்க வந்து 2023 நவம்பர் மாதம் BJP யோட கூட்டணி இல்லைன்ட்டாங்க. இதே மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்றும் போது ஆளுநருக்கு வாயா பேசினவர் வந்து edappadi palanisamy. வித்தோல்ட் அக்சன்ட்னா வந்து நீங்க வந்து திரும்பி எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றக்கூடாது.
கூடாது.
இதே வாய்க்கானத்தை தான் வந்து
அவர் ஒரு 5 தடவை சிஎம் இருந்தவர்ல,
2019 தான் தெரிய வந்துச்சு நீட்டை வந்து விளக்குனாங்க அப்படின்றது. அப்பயுமே இதே வாய்க்கானத்தை தான் வந்து விஜயபாஸ்கரும் edappadi palanisamy இது. இன்னொன்று குறிப்பாக ஒன்று சொல்லிடணும், நீட்டு வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்க டிஎம்கேவோ இல்லை காங்கிரஸோ கொண்டு வர கிடையாது. நீட்டை கொண்டு வந்தது உச்ச நீதிமன்றம் கூட இல்லை, BJP.
உச்ச நீதிமன்றம்
நான் ஒரு வரலாறு சொல்றேன். 2010 MCI notification வருது, இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் நீட் தேர்வு வேணும்னு. இப்போ கேரளாலாம் நீட் வேணும்னா நீட் வேணும், ஏன்னா மெடிக்கல் சீட்டு கிடையாது அப்படின்றப்ப நோட்டிஃபிகேஷன் வரப்ப அதை கலைஞர் முதல்ல எதிர்க்கிறார்.
கிடையாது.
எதிர்த்தது மட்டும் இல்லாம வில்சன் சாரை வச்சு ஒரு வழக்கை போட்டு ஸ்டே வாங்குறாங்க.
ஒரு வழக்கு 2011 போட்டாங்க.
ஹைகோர்ட்ல வாங்குற ஸ்டே சுப்ரீம் கோர்ட் வரையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2011 சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் மினிஸ்ட்ரியே வந்து அந்த நோட்டிபிகேஷன் இன்வேலிடுன்ட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் சங்கல்ப் போட்ட மேல்முறையீட்டில் தான் இந்த இது உறுதியாகுது. அப்ப சங்கல்ப் அப்படின்றது
சங்கல்பா பேரு. ஓகே, சங்கு.
ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு துணை அமைப்பு.
ம்
இப்போ எப்படி ஆம் ஆத்மி அறப்போர் இருக்கோ அந்த மாதிரி அவன் என்ன பண்றான், அவன் மேல்முறையீடு பண்றான்.
ம்
மேல்முறையீடு பண்றப்பையும் அவங்க வந்து நீட்டை கட்டாயமாக்கணும் எல்லா மாநிலத்துக்கும்னா சொல்லவே இல்லை. இங்க இருந்த BJP அரசு, ஒன்றிய அரசு தான் வந்து நாங்கள் ஜரூரா நீட் தேர்வை நடத்துகிறோம் அப்படின்னாங்க. அதுவரையும் MCIல புதுசாக ஒரு 10D அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷனை கொண்டு வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கட்டாயம்னு ஏப்ரல் 2016 தான் இவங்க கொண்டு வராங்க. இந்த ரெண்டத்தையும் வந்து மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் ஆதரித்த கட்சி அதிமுக.
அதிமுக.
சட்டமாக வந்தபோது ஆதரித்த கட்சி அதிமுக.
அதிமுக.
ஜெயலலிதா அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கப்போ மாஃபா பாண்டியராஜன் நவம்பர் 2016 போய் கையெழுத்து போட்டது. நீட்டுக்கு முழுக்க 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 காரணம் துரோகி அதிமுக.
Edappadi.
Edappadi எப்படி சிஏஏக்கு கழுத்தறுத்தாரோ, எப்படி விவசாய மசோதா கழுத்தறுத்தாரோ அதே போல நீட்டுக்கும் கழுத்தறுக்கிறார். இதில் வந்து திமுகவை குறை சொல்ல எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. 2021 ஏ.கே. ராஜன் கமிட்டியை போட்டு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் இப்போ நம்ம கிட்ட டேட்டா இருக்கு. இன்னொரு பக்கம் எம்எல்ஏ எழிலன் டாக்டரை வச்சு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்க கல்வியை ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாற்றணும்னு அங்கே ஒரு போராட்டம். 2023 உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே நீட்டு வழக்கு. வில்சன் வந்து ராஜ்யசபால வந்து கன்கரண்ட் டு ஸ்டேட் லிஸ்ட் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எங்கேயும் மக்கள் மன்றத்துலையும் சும்மா இல்லை, 75 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க திமுகல.
இல்லையா? இதுக்கும் மேலே வந்து இது வந்து சும்மா மடைமாற்ற வேலை, தீர்மானம் தான் மட்டும் கொண்டு வரணும். அப்புறம் நான் கேட்பேன், நீ யாரு?
ம்.
நீ வந்து மீனவர் போராட்டத்துக்கு போய் வேலாயுதம் படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு பாட்டு பாடின.
ம்.
உனக்கு பாட்டு பாடுற வேலையோட நீ போட்டீங்க.
யாரை சொல்றீங்க நீங்க?
வேலாயுதம் படம் எவன் நடிச்சானோ அவனை தான் சொல்றேன்.
ஆ, ஓகே ரைட்.
மூத்திர சந்தில் சின்ன பையனை பேசிகிட்டு இருப்பேன், அவன் பேச்சை போய் பேசிக்கிட்டு. அதாவது ஒரு விஷயம் வந்து இது ஒரு திமுக ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாது, தமிழ்நாடு மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அடிமையாக இருக்க மாட்டோம், நாங்கள் நீங்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது ஒரு தரப்பு.
ம். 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 ம்.
இல்லை சட்டம் வந்துருச்சு, நாங்கள் கையெழுத்து போட்டோம், அது அவ்வளவுதான், இதை ஏற்றுதான் ஆகணும் அப்படிங்கிறது இன்னொரு தரப்பு, edapadi தரப்பு.
ம். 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 அதான் edapadi தரப்பு.
இது எல்லாவற்றிலையும் இது வந்து ஸ்பாட்டன்ஸ் படத்தில் வந்து ஒரு கேள்வி வரும்.
உதய் மின் திட்டத்திலேருந்து எல்லாத்துலேயும் அதுதான். ம்.
அவர் கேட்பார், உங்களுடைய வேலை என்னென்னு.
ம்.
ஒவ்வொருத்தனும்
கொள்ளர்.
ம்.
ஒவ்வொரு படை இதை சொல்லுவாங்க.
ம்.
ஸ்பாட்டன்ஸை பற்றி கேட்கும்போது அது திரும்பி தன்னுடைய படையை பார்த்து கேட்பான், உங்களுடைய ப்ரொஃபஷன் என்னன்னு கேட்கும்போது போர் அப்படின்னு சொல்லுவான்.
ம். போர். ம்.
அது மாதிரி திமுகவினுடைய வேலையே இது போன்ற அநீதிக்கு எதிராக, சமூக அநீதிக்கு எதிராக, ஆதிக்கத்துக்கு எதிராக போர் தொடுத்து கொண்டே இருப்பது தான்.
போர் தொடுத்து கொண்டே இருப்பதான்.
நீங்கள் வந்து சொன்னீங்களே என்னாச்சு, சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னா சொன்னதை, அதாவது 49ல் அம்பேத்கர் ஒரு கொண்டு வந்த சட்டம் தோல்வி ஆகுது. அதை 89ல் கலைஞர் வந்து சட்டமாக்குறார், பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்தை வந்து சட்டமாக்குறாரு.
ம். கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு.
அதே மாதிரி வந்து 70களில் பெரியார் வந்து பெரியாரை புதைக்கும் போது அவருடைய நெஞ்சில் முல்லை வைத்து புதைக்கிறோம்னு சொல்லி கலைஞர் சொன்னார்.
ம்.
அது மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும்போது அதை வந்து எம்கேஎஸ் கொண்டு வர்றாரு, கலைஞர் கொண்டு வர்றாரு. கலைஞர் சட்டம் மேலே போய் இது பண்ணுறாங்க, திரும்ப எம்கேஎஸ் வந்து சத்தமே இல்லாமல் செஞ்சுட்டு போகிறார். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் எவ்வளவு நாள் எடுத்தாலும் நாங்கள் எங்களுடைய வேலையை எங்கள் இது ஜனநாயக ரீதியாக பாஜக மாதிரி வந்து ஆட்சி அதிகாரம் எல்லாம் வந்தோடனே வந்து ஒரே நாளில் வந்து காஷ்மீரை பிரித்து போட்ட மாதிரி பொம்பளை அனுப்பி கேஸை கொடுத்து வச்சு அதுக்கப்புறம் தீர்ப்பை வாங்கினதுக்கப்புறம் வந்து கோயிலத்தை கட்டின மாதிரிலாம் பண்ணாமல் ஜனநாயக ரீதியாக நீதிமன்றத்துக்கு போய் திமுக எப்படி முடியும், சட்டமன்றத்தின் வழியாக எப்படி சாதிக்க முடியும், இதுதான் திமுகவினுடைய போக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா திமுக இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ஒரு ஜனநாயகத்தை நம்பக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, இந்த இந்தியாவுக்கு தன்னை ஒப்புவித்துக் கொண்ட ஒரு மாநிலத்தினுடைய கட்சி.
ஒரு சித்தாந்த பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ஆமாங்க, 62ல் தனிநாடு கோரிக்கையை கைவிட்ட கட்சி 5 வருஷத்தில் ஆட்சியை பிடிக்குதுங்க. அடுத்த 5 வருஷத்தில் வந்து நீங்கள் 1974 6 வருஷத்தில் வந்து மாநில சுயாட்சி தீர்மானத்தை போடுறாங்க. இப்படி ஒரு ஜனநாயக ரீதியாகவே இந்தியாவுக்குள்ளே உள்ளே போய் நாங்கள் இந்திய அமைப்பை ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி உள்ளே போயிட்டு எல்லாவற்றையுமே ஜனநாயக ரீதியாகவே இன்றைக்கு வரைக்கும் வந்து போராடிட்டு இருக்கக்கூடிய கட்சி.
மற்ற மாநிலங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய கட்சி.
ஏன்னா
அதாவது மொழி திணிப்பு எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கர்நாடகா உணர்ந்திருக்கு, மேற்கு வங்காளம் உணர்ந்திருக்கு, மராத்தியர்கள் ரொம்ப லேட்டாக உணர்ந்திருக்காங்க.
இன்னைக்கு பணி
இவங்களாம் வந்து முன்மாதிரியாக யாரை சொல்கிறாங்க? திமுகவை சொல்கிறாங்க, கலைஞரை சொல்கிறாங்க.
இல்லை, ஒரு பஞ்சாப் மாநிலத்தில் இன்னைக்கு சொல்கிறாங்க, அதாவது எப்படி வக்பு வாரிய சட்டம் திருத்த சட்டம் வருதோ அதே மாதிரி வந்து சீக்கிய மதத்துக்கான திருத்த சட்டம் அவங்களுக்கும் தனி ஒரு மத சட்டம் இருக்குது, 1925 சட்டம்.
ம். ஆமாம். ம்.
அதை வந்து இப்போ திருத்த போகிறாங்க, அந்த சொத்துக்களை இப்போ வந்து இது பண்ண போகிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு வந்து பெரிய அளவில் நாங்கள் எதிர்ப்புகள் இல்லாமல் வந்து இது பண்ணிட்டோம்.
ம்.
அதே மாதிரி வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் வந்து இது பண்ணனால அவங்களுடைய வந்து குரலை அடைச்சிட்டோம், அதே மாதிரி வந்து இதுவும் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்படிலாம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சே வந்து முன்கூட்டியே வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்ட கட்சி திமுக.
ம்.
இந்தியாவிலேயே எல்லாவற்றுக்கும் சமூக அநீதிக்கு எதிராக திமுக தான் முதல் குரல் எழுப்பக்கூடிய ஒரு வேலையாக திமுக சின்ஸ் 1949.
அதாவது சந்திரபாபு நாயுடு சொன்னதான் நமக்கு தெரியும். இல்லை, சந்திரபாபு நாயுடு சொன்னார் இல்லையா, தமிழர்களை பாருங்க, பார்த்து மொழி உணர்வை கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா.
ஆமாம்
மெகபூபா சொல்கிறாங்க, காஷ்மீரில் மெகபூபா சொல்கிறாங்க, தேசிய மாநாட்டு கட்சியை பற்றி சொல்கிறாங்க.
சந்திரபாபு நாயுடு மட்டும் இல்ல. ம்
தமிழ்நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற சொரணை நம்ம சட்டமன்றத்துக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மெகபூபா திமுக காமிச்சு சொல்கிறாங்க.
ம் ம் இல்ல, கலைஞர் கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாமே வந்து கான்கிரீட் ப்ரூஃப். உதாரணத்துக்கு இப்போ 7.5% வந்து edapadi கொண்டு வந்தாருங்கிறீங்கல்ல, ஓகே, அவர் தான் கொண்டு வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வரலாறு இருக்கு. ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 15% ரிசர்வேஷன் ஃபார் மெடிக்கல் இன்ஜினியரிங் எல்லாத்தையும் ப்ராப்பராக கமிஷன் போட்டு கலைஞர் கொண்டு வராரு.
ஆமாம்.
அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, 15 to 25 ஆக்குச்சு.
அவ்வளோதான், கேஸு போக முடிஞ்சிடும்.
இல்லை ஹைகோர்ட்டுக்கு போனப்ப 25 திருப்பி 15 போனாங்க. அப்பயாவது சும்மா இருந்திருக்கணுமா இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, 25ஐயும் கேன்சல் பண்ணிட்டாங்க, 15ஐயும் கேன்சல் பண்ணிட்டாங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் இந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது, இதுக்கு என்ன டேட்டா இருக்கு, இனிமேல் இன்னர் கோட்டா கொண்டு வரக்கூடாது அப்படின்ற சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் தான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமை அது எல்லாமே நேம் சேக் அடிக்கிறது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமை குவாஷ் பண்றேன்னு அதுவும் வந்து தீர்ப்பு போய் துப்புச்சு.
ம்.
திருப்பி அதுக்கு வந்து ஒரு கமிஷனை போட்டு இது பண்றாங்க.
ம்.
2007 வந்து
ஒரு தனி சட்டத்தை போட்டு
2007 வருது. இவன் சொல்றாரு edapadi எல்லாத்துக்கும் கமிஷன் போடுறாங்க, குழு போடுறாங்கன்னா, குழு போட்டு பண்ணனால தான் இப்போ வரையும் இருக்கு. நீ 10.5 கொண்டு வந்தியே.
ப்ராப்பராக ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அரசியல் மூலமாக மக்களுடைய அபிமானத்தை பெற்று ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு ஆள், இந்த மாதிரி பேசுவாப்லையா?
ம் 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 ம்
ஏங்க
நீ காலில் விழுந்து வந்த ஆள், நீ வந்து கமிஷன் கொடுத்து வந்த ஆள், நீ வந்து இப்படி தான் பேசுவ.
ம் ம்
குழு எதுக்குன்னு கேட்ப, அதுக்கு எதுக்கு ஒரு நீதிபதினு கேட்ப, எல்லாத்தையும் நீ இப்படி தான்
ம் ம்
இல்லை கவர்னர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் எதிர்த்துலாம் நம்ம பேச
கேட்ப.
ம்
முடியுமான்னு பேசினாலும் தானே நீங்கள்.
ம்.
ஏங்க, நான் இப்பதான் போய் தேடி பார்த்தேன்.
ம்.
ADMKல கொள்கை பரப்பு செயலராக இருந்திருக்காருங்க edappadi palanisamy.
ம்.
ஆமாம்,
edapadi க்கு என்ன கொள்கை தெரியும்னு அதை பரப்புறதுக்கு ஒரு செயலாளராக போட்டிருக்காங்க.
திராவிடம்னா என்ன, அதுக்கு ஆய்வு பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும், பெரியவங்க பேசுறதுன்னு சொன்ன ஆளு.
அதெல்லாம் பெரியவங்க பெரியவங்க
எங்க ஜெயலலிதாவுக்கு கொடுக்கறதுக்கு பதவி இல்லைன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் உருவாக்கிய பதவி கொள்கை பரப்பு செயலாளர்.
ம் ம் ம்
அதிமுகவில் கொள்கை பரப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே ஆரம்பத்துல இருந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா?
ம் ம் ம்
யார் யாரோ அதுக்கு வந்து கொள்கை பரப்புறதுக்கு வந்துருவாங்க.
இல்லை, எம்ஜிஆர்டே வந்து அதிமுகவின் கொள்கை என்னன்னு கேட்டு
ஏங்க, விந்தியான்னு ஒரு நடிகை பார்த்துருப்பீங்க சங்கமம் படத்தில், சரியா டான்ஸ் ஆட தெரியாது, நடிக்க கூட தெரியாது.
ம்
அந்த நடிகை கூட அதை பார்த்தீங்கன்னா அந்த கொள்கை பரப்பு துணை செயலாளரோ என்னவோ அதிமுக இன்னமும் இருக்குது.
அப்படியா? ம். கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கை பரப்பு ரெண்டு கொள்கை, கௌதமி கொள்கை பரப்பு செயலாளர், அப்புறம் இந்த காயத்ரி அவங்க துணை கொள்கை பரப்பு துணை செயலாளர்.
இப்போ கொள்கை பரப்பு செயலாளரா? ம். ம். இந்தியா, கௌதமி, இதுங்கெல்லாம் கொள்கையை பரப்புனா விளங்குமா?
இல்லைங்க, இல்லை இல்லை, தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் மாதிரி எம்ஜிஆர் இது வருது.
ஜெயலலிதா தொடங்கி இந்தியா வரைக்கும் வருது.
இல்லை, எம்ஜிஆர்கிட்ட போய் உங்கள் கொள்கை என்ன கேட்டதுக்கு அண்ணாயிசம்னு அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டு போனவர்.
அண்ணாயிசம்.
இவர்கிட்ட போய் கேட்டால் அதெல்லாம் பெரியவங்க சொல்கிறதுங்கிறாரு. ஆக மொத்தம் இவங்க கடைசி வரைக்கும் வந்து
எம்ஜிஆர் is nothing but ஆம்பளை ஜெயலலிதா அவரு, அவ்வளோதான்.
ஆமாம்
இல்ல இல்ல, edapadi
வேற என்ன சொல்றது?
செவப்பான edapadi வரும்.
அவ்வளவுதான். அடுத்ததா எப்பெல்லாம் பாஜகவிற்கு ஒரு பிரச்சனை வருதோ
ஒரு தர்ம சங்கடம் ஏற்படுகிறதோ,
குறுக்க கௌசிக் வந்தான்ட்டு ட்விட்டர் அறிக்கைவாதி உள்ள வந்துடுறாரு.
வாசல்ல செருப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே ஓடி போய் மறைச்சி நின்னுக்கிறது.
50 ரூபா ஏத்திட்டான்.
ம்
திமுக சொன்னதுல நிறைய இது பால் விலை கட்டணத்தை குறைச்சிட்டாங்க, பெட்ரோல் விலையை குறைச்சிட்டாங்க, இலவச பேருந்து அது இல்லை.
இவங்க குறைக்க குறைக்க அவன் ஏற்றிக்கிட்டே போனா என்னதாங்க பண்ண முடியும்?
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம கேட்கறதெல்லாம் வந்து நீயும் கேளு.
ம்
ஒன்றிய அரசுகிட்ட ஒன்றும் இல்லைங்க. 2016 அறிக்கையை பார்க்குறேன் கலைஞரோடது.
ம்
அப்போ 2015 வெள்ளத்துக்கு காசு அவர் கேட்குறாரு, ஒன்றிய அரசு வந்து தர வேணும்னு. இத்தனைக்கும் அவர் எதிர்கட்சி.
ம்
என்னைக்கா ஜெயலலிதாவோ இல்லை edapadi யோ கேட்டிருக்காரா?
கரெக்டு.
இல்லை நீ கேட்டிருக்கியாடா? ம்
அதிமுக காலத்தில்
இல்லை, 2015 வெளில வரும்போது நம்ம எதிர்கட்சி கூட கிடையாது.
ம் ம்
16க்கு அப்புறம் தான் எதிர்கட்சி.
எதிர்கட்சி, அன்னைக்கு வந்து தேமுதிக தான் எதிர்கட்சி, அன்னைக்கு
ஆ ம்
அப்படி ஒரு சூழல். ஆனால் அன்றைக்கி திமுக நினச்சிருந்தா எதிர்கட்சியாக மாறி இருக்க முடியும்.
ம்
ஏன்னா தேமுதிக இருந்து நிறைய எம்எல்ஏக்கள் பிரிஞ்சு போயிட்டாங்க.
மாறி இருக்க முடியும்.
ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி கூட அது பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் ரொம்ப நாகரிகமாக விஜயகாந்தை நடத்தி கலைஞர் வந்து முடிச்சு வச்சாங்க. அது வேறு. ஆனால் இந்த மாதிரி ஒரு அறிக்கை வருது இல்லை, இந்த கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் நிறைய போகுது இந்த உக்ரைன் போர்.
ம் ம்
அந்த போர் தொடங்குனதுலேருந்து நம்ம ரஷ்யாட்ட தான் கச்சா எண்ணெயும் மற்ற இதெல்லாம் வாங்குகிறோம்.
ம்
அப்படி வாங்கும்போது சர்வதேச சந்தை மதிப்பை விட பேரலுக்கு $20 குறைவாக வந்து ரஷ்யா கொடுக்குறான்.
ம் ம்
நம்ம அது வரைக்கும் ஈரான்லேயும் மற்ற வளைகுடா நாடுகள்லையும் வாங்கிட்டு இருந்தோம். பேரலுக்கு $20 குறைவாக தரான்னு சொல்லி நம்ம வந்து ரஷ்யாவுக்கு போயிட்டோம். வளைகுடா நாடுகள் வந்து ரஷ்யாவிட்டருந்து வாங்கிட்டு வந்தவங்க பூராமே வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து கொள்ளை லாபம் வந்து 2 ஆண்டுகளாக 2.5 ஆண்டுகளாக ரிலையன்ஸ் நிறுவனம் தான் வந்து பெரிய அளவில் வந்து வாங்கி அதை வந்து பல்வேறு பொருட்களை மாற்றுறான்.
ப்ரொக்ரைட் பண்ணி வித்துட்டு இருக்கான்.
அந்த க்ரூட் ஆயிலை பெட்ரோலாக டீசலெல்லாம் மாற்றி தூரக்கிழக்கு நாடுகளுக்கு சப்ளை பண்ணுறான். பயங்கரமான லாபம் இந்தியா முழுக்க சப்ளை பண்ணுறான். நீ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போர் வந்தோடனே மூடி கிடந்த எல்லா ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு திறந்துருக்கும்.
ம் ம்
புதுசு புதுசாக பெட்ரோல் பங்குகள் முளைச்சிருக்கும் 2 ஆண்டுகளில் மட்டும்.
ம் இன்னும் புதுசு புதுசாக நயாரா கியாரான்னு என்னென்னவோ கொண்டு வரானுங்க.
என்னென்ன பேரில் வருது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து இந்த கொள்ளை லாபம் அடித்து வருது பார்த்தீங்களா, இதை வந்து காசாக மாற்றுறதுக்கு தான் இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இன்றைக்கி வரைக்கும் கூட கச்சா சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயினுடைய
ஏங்க 2007ல இருந்த ரேட்டில் இன்னைக்கு வந்து ஒரு பேரல் விலை விற்கிதுங்க.
ம்
இல்லைங்க, அதுவும் இல்லை. இன்னைக்கு கூட சொல்கிறாங்களே சர்வதேச சந்தையில் கூடிருச்சு, அதனால தான் நாங்கள் வந்து கேஸ் விலை ஏற்றணும்னு. இன்றைக்கி கூட பேரலுக்கு $20 $22 குறைவாக தான் ரஷ்யாட்ட வந்து வாங்கிட்டு இருக்கு இந்தியா.
வாங்கிட்டு.
அப்போ பெட்ரோல் விலை குறைக்கணுமா இல்லையா?
ம் மக்களுக்கு அதோட பயன் வந்து போய் சேரணுமா இல்லையா?
ம்
சேரணுமா இல்லையா?
ம்
நீ வந்து இந்த பக்கம் டோல்கேட்டில் வந்து காசு வாங்கிட்டே இருக்கே இல்லையா?
ம் அந்த டோல்கேட்டோட எக்ஸ்பைரி பீரியட் முடிஞ்சிடுச்சுடான்னு சொன்னா கூட அவன் தான்
அப்போ குறைஞ்சபட்சம் அதை குறைச்சாவது ஏதாவது.
புதுசா டோல்கேட் கட்ட போறேன்.
புதுசாக ரோடு போட போகிறான்.
இல்ல இல்ல இல்ல, புதுசா டோல்கேட் கொண்டு வர போறாங்களா?
ம்
இருக்கிற டோல்கேட்டை ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசா டோல்கேட் கொண்டு போறாங்களா? சரி, விஷயத்துக்கு வருவோம், இவருக்கு வருவோம். இவன் வந்து கேரியரின் உச்சத்தில் வந்திருக்கிறேன், வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறானே.
ம் 1000 கோடி ரூபா சம்பாதிக்கிறது விட்டு வந்திருக்குன்னா ஐடி சும்மாவா இருக்குது?
நீ பரந்தூர் போனல, பரந்தூர் போகிறப்ப மினிஸ்டர் தங்கம் தென்னரசு என்ன சொன்னார்?
ம்
அங்கே போய் அவரோட கோரிக்கையை கேட்டு எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் வந்து பரிசளிப்போம்னாரு.
ம்
நீ அங்கே போய் வந்து வாய்ஸ் அவுடாலாம் விட்டுவ, கோர்ட்டில் போய் பேக்கப் பண்ணுவோம், இந்த பூவுலகு கும்பல் பேச்சை கேட்டு தான் நீ அங்கே போனேன்ட்டு அந்த ஆள் ஐயநாதன் சொல்லிட்டான்.
ம் ம்
இது வரையும் ஒரு ரிட்டு போட்டியாடா? ரிட்டு போட்டியா? ஒன்றும் இல்லை. EWS வந்தப்ப
ட்வீட் போடுவார்.
ம் ட்வீட்டு போடுவார்.
ட்வீட்டு தான் ரிட்டுனா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க, குமரி ஆனந்தனை பற்றி அவ்வளோ இது போட்டிருக்கிற நீ குமரி ஆனந்தனை முன்ன பின்ன பார்த்துருக்கியா?
ம் ஏங்க?
சரி, பனையூர்லேருந்து சாலிகிராமம் எவ்வளோ தூரம்டா இருக்குது?
ம்
நேராக போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதானே? இல்லை, எவ்வளோ தூரம் ஆகிட போகுது?
ம்
இப்போ நேராக போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதானே?
ம் ம்
சிஎம் போகிறாரு, கவர்னர் போகிறாரு, எல்லாருமே போகிறாங்க. என்ன டெல்லியிலையா இருக்கிற நீ amitshah வா?
இத்தனைக்கும் தமிழிசை வீட்டுக்கு சிஎம் போறாரு.
ம் உட்காந்து ட்விட்டர்லேயே கட்சியை நடத்தணும்னா அது என்ன?
பிறந்த 1000 கோடி ரூபா வாங்குறியோ இல்லை எவ்வளவோ வாங்குறியோ, அவனை விட பொருளாதார ரீதியா பின்தங்கிய கட்சி தான் விசிகா இல்லையா?
ம் ம் ம்
அதே மாதிரி திமுக எதிர்கட்சி, எதிர்கட்சியா இருந்த திமுக EWSல வழக்கு தொடுச்சுது.
ம்
விசிகாவும் அதில் வந்து வழக்கு தொடுத்து ஒரு வழக்கறிஞரை வச்சு வாதாடினாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் போராடினாங்கல்ல. நீ இது வரையும் ஏதாவது வழக்கு
அவங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் பிரிவு இருக்குது.
ஆ
அந்த வழக்கறிஞர் பிரிவு ஏதோ பலூனு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூனை தேடி கொடுக்கணும்னு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்களாம்.
ஆ நம்ம பார்க்கணும். திமுக விசி
நீங்கள் வேற பலூனை காணாம் காண்டத்தை காணாம.
திமுக அதிமுக பாஜக விசிகா கம்பேர் பண்ணுவோம். இவனி தாவாக்காவும் சேர்த்து இது வரையும் அவன் ஒரு வழக்கு போடல இல்லையா?
ம்
திமுக வந்து விவசாய மசோதாவுக்கு ஸ்டே வாங்கினாங்க, சிஏக்கு எதிராக கேஸ் போட்டிருக்காங்க, இப்போ வந்து வக்கு வரையும் போட்டிருக்காங்க.
ம்
admk போட்ட 2 கேஸை நான் சொல்கிறேன். டெபுட்டி சிஎம் வந்து டிஷர்ட் போடுறாருன்னு ஒரு கேஸு, எவ்வளோ பெரிய கேஸு, மக்கள் பிரச்சனை இல்லையா?
ம்
அடுத்த கேஸ் வந்து நைட்டு ரேஸ் நடத்தாதீங்கன்னு.
ம்
அந்த நைட்டு ரேஸை அஜித்தே பாராட்டினார்.
ம்
அப்புறம் அஜித்துக்கு நீ வந்து பாராட்டினியா இல்லையா?
ம்
ஏதாவது ஒரு பக்கம் படி.
ம்
BJP போட்ட வழக்கு என்னன்னு சொல்றேன்.
ம்
ஏகே ராஜன் கமிட்டி வந்து நடத்தக்கூடாதுன்னு.
ஆமாம், நடத்தினா அவங்க டவுசர் கீஞ்சிடும்.
ஆமாம், கருநாகராஜ் போட்டார்.
இந்த மாதிரி இருக்கு இவங்களோட வழக்கு வரலாறு. தவெகவின் போராட்டங்கள் வந்து முழுக்க முழுக்க ட்விட்டர்ல.
சொன்னமே பலூனு ஏதோ காணோன்னு புசி சொன்னார்ல, அந்த பலூனை தேடி ஏதோ.
மீண்டும்
இல்லை, கட்சி, அதாவது கட்சிக்கும் ரசிகர் மன்றத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நீ ரசிகர் மன்றம் மாதிரியே நடத்திட்டு இருந்தனா நீ அஜித் ரசிகர்களோடு போய் மோது, அவங்க கூட டீசென்ட் ஆகிட்டாங்க எவ்வளோ.
இல்லை, ஏதாவது பாஜக ஏதாவது பிரச்சனை, ஆளுநருக்கு ஏதாவது அவமானம், இது மாதிரி எது வந்தாலும் சரி வந்துடுறது.
உடனே வந்துடுறது, எனி ஹெல்ப் ஷாலினி அப்படின்னு உள்ள வந்துடுறது.
வந்து நாலு செருப்படி வாங்கிட்டு போகிறது.
ம்
இது ஒரு பொழப்பா?
ம்
நீ வந்து நீ பேசுகிற, அவ உன்னுடைய பெரிய பெரிய இதெல்லாம் எழுதுற அப்படின்னா ஏதாவது ஒரு
இனிமேல பாருங்க, எங்க போராட்டத்தெல்லாம் பாருங்க. என்னடா போராட்டம் நடத்துறீங்க?
எப்ப
ஏதாவது காமி. நாங்கள் தான் பார்த்தோமே, சென்னை நகரில் பார்த்தோமே, அரசுன்னு சொன்னமே கொடியை தூக்கிட்டு ஓடினாங்களே சந்தில், அதுதானே உங்கள் போராட்டம்.
கட்சி ஆரம்பிச்சோனே அரசான கட்சிடா இது.
ம்.
இதுக்கு நீ சவால் விடுறடா.
போராட்டம் நடத்துறதுக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்குன்னு இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுக தான்.
ம்.
அந்த கட்சியோட போய் இவங்க போய்
வெறும் மண்டப அரசுக்கு பயப்படுறாங்க.
அதெல்லாம் வக்கு இருக்கணும்.
சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா லெமன் சாதத்தை போட்டு அனுப்பி விட்ருவாங்கடா, ஏன்டா ஓடுறீங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரி, நீ எப்படியும் 29இல் எங்கே வருவாய் என்று தெரியும்.
சரி அப்படின்னா
ஆ.
ஆமாம், உனக்கு ஒரு ராஜ்யசபா காத்திருக்கிறது.
காத்திருக்கிறது.
மீண்டும் அடுத்த பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.